அடடே வாப்பா சந்தோஷ், எப்படி இருக்க என்று உற்சாகமாக வரவேற்றார் அக்காவின் மாமனார் என்று தான் சொல்ல வேண்டும். நல்லா இருக்கேங்க என்றான் என்று தான் சொல்ல வேண்டும். அப்பா அம்மா பாட்டி எல்லாம் என்று கேட்டார். நல்லா இருக்காங்க, நீங்க எல்லாம் எப்படி இருக்கீங்க என்று கேட்டான் என்று தான் சொல்ல வேண்டும். எங்களுக்கு என்னப்பா, உன் அக்கா வந்ததுல இருந்து எந்த குறையும் இல்லை. ஏன் நின்னுட்டே இருக்க? சொன்னாதான் உட்காருவியா? சேச்சே, அக்காவை பார்க்கலாம்னு என்றபடி அவர் அருகே அமர்ந்தேன் என்று தான் சொல்ல வேண்டும். காட்டாமலா போயிடுவோம். சந்தியா சந்தியா என்று குரல் கொடுத்தார். வந்துட்டேன் மாமா என்று குரல் வந்தது. ஆபீஸுக்கு கிளம்புற நேரம் இல்லையா, கிச்சன்ல பிஸியா இருப்பா. முன்னாடி நான் சமையல் செய்யறப்ப ரெண்டு பசங்களும் ஹெல்ப் பண்ணுவாங்க. இப்போ எட்டு மணி வரைக்கும் போர்வையை போத்திக்கிட்டு தூங்குறாங்க. உன் அக்கா எங்களை எல்லாம் சோம்பேறிகளா மாத்திட்டா என்று கூறி கணீர் சிரிப்பு சிரித்தார். ஏய் சந்தோஷ், எப்போ வந்த என்றாள். குரலை கேட்டு நிமிர்ந்தேன். முகத்தில் ஆச்சரியமான சந்தோஷத்துடன் அக்கா என்று தான் சொல்ல வேண்டும். நைட் ட்ரெயின் ஏறினேங்க்கா, நடுவில் ஏதோ ப்ராப்ளம்னு ஒரு மணி நேரம் லேட் என்று சொன்னான். என்ன திடீர்னு? ஒரு இன்டர்வியூ என்று சொன்னான். சந்தியா, முதல்ல காஃபி கொண்டு வா என்றார் அவர் என்றுதான் சொல்ல வேண்டும். இதோ என்றபடி மீண்டும் சமையலறைக்குள் சென்று விட்டாள் அக்கா என்றுதான் சொல்ல வேண்டும். அக்காவுக்கும் எனக்கும் ஐந்து வயது வித்தியாசம். எனது இனிமையான தோழி அவள்தான். அப்பா முன்பு கோபக்காரர். அவர் எதிரே நின்று பேசுவதற்கு கூட எனக்கு பயம். அதனால் எது தேவை என்றாலும் அக்காவிடம்தான் சொல்வேன். குறிப்பாக விளையாட்டு சம்பந்தமான பந்து, மட்டை, ஸ்போர்ட்ஸ் ஷூ வாங்க வேண்டும் என்றால் அவளை தான் தூது விடுவேன். அக்கா அப்பாவிடம் பேசும் விதமே அழகாக இருக்கும். சாமர்த்தியமாக வார்த்தைகளை போட்டு தனது பேச்சை நியாயப்படுத்தி விடுவாள். அப்பாவும் மறுக்க முடியாமல் பணத்தை கொடுத்து விடுவார். அதுவே நானே நேரடியாக கேட்டால் நிச்சயம் கிடைக்காது என்றுதான் சொல்ல வேண்டும். காரியங்களை சாதிக்க மட்டுமல்ல, எத்தனையோ விஷயங்களில் அக்கா எனது நேசத்துக்கு உரிய பெண்ணாக இருந்தாள். பெண்களின் பிரதான விளையாட்டுகளான கண்ணாமூச்சி, பல்லாங்குழி, ஸ்கிப்பிங் எல்லாம் அவளுடன் விளையாடி இருக்கிறேன். சிறுவயதில் நான் என் தோழர்களுடன் விளையாடியதை விட அக்காவுடனும் அவளது தோழிகளுடனும் விளையாடியதே அதிகம் என்று தான் சொல்ல வேண்டும். ஏண்டா எப்ப பார்த்தாலும் இங்கேயே விளையாட வர்ற, பசங்களோட போய் விளையாடேன் என்று அக்காவின் தோழிகள் விரட்டுவார்கள் என்று தான் சொல்ல வேண்டும். ஏய், இவன் நம்ம கூடவே விளையாடட்டும் டி, அந்த பசங்க ஓடி பிடிச்சி விளையாடுறது கில்லி பம்பரன்னு விளையாடுறாங்க, ஓடுறப்ப கீழே விழுந்து அடிபட்டா என்ன பண்றது என்று கூறி பாசத்துடன் என் தலையை வருடுவாள் அக்கா என்றுதான் சொல்ல வேண்டும். பின்னாட்களில் வளர்ந்த பிறகு கிரிக்கெட், ஃபுட்பால் என்று என் கவனம் திரும்பிய போதும் பார்த்து ஜாக்கிரதையா விளையாடுடா என்று எச்சரிப்பாள் என்றுதான் சொல்ல வேண்டும். பார்த்தியாடி அவன் ஓடுறத எப்ப பாரு குரங்கு குட்டி மாதிரி கூடவே வச்சுட்டு இருந்தியே. அக்கா தம்பி அண்ணன் தங்கச்சி உறவெல்லாம் ஒரு காலம் வரைக்கும் தான். மீச முளைக்க ஆரம்பிச்சதும் பசங்க கூட பிறந்தவளை மறந்துடுவாங்க. அதே மாதிரி பொண்ணுங்களும் கல்யாணம் ஆனதும் கூட பிறந்தவனோட பேரையே மறந்துடுவாங்க என்பார் பாட்டி என்று தான் சொல்ல வேண்டும். கிளவி, நீ வேணும்னா அப்படி இருந்திருக்கலாம், நான் இவனை மறக்க மாட்டேன் என்று காரமாக சொல்வாள் அக்கா என்று தான் சொல்ல வேண்டும். அக்கா இப்போது ஐந்து மாத கர்ப்பிணி. பூரிப்பான முகமும் அக்காவை இன்னும் அழகாக காட்டியது என்றுதான் சொல்ல வேண்டும். என்ன சந்தியா, ஒரு காஃபி தானா எனக்கு என்று கேட்டார் மாமனார். கொஞ்சம் முன்னாடி தானே குடிச்சிங்க, மறுபடியும் குடிச்சா என்ன ஆகும்? போய் உங்க பிள்ளைங்களை எழுப்புங்க என்று உரிமையுடன் விரட்டினாள் என்று தான் சொல்ல வேண்டும். பெண்களிடம் நான் வியக்கும் விஷயங்களில் இதுவும் ஒன்று. சாதாரணமாக ஒரு புதிய நபருடன் நட்பு கொண்டு நெருங்கி பழகவே நீண்ட நாட்கள் ஆகிறது. ஆனால் இவர்களால் மட்டும் ஒரு குடும்பத்தையே சட்டென இயல்பாக நெருங்கி கலந்துவிட முடிகிறது எப்படி? அது மட்டுமல்ல, அவர்களுடைய சில மேனரிசம், பேசுகிற விதம் கூட மாறி போய்விடுகிறது என்றுதான் சொல்ல வேண்டும். பெண்கள் தண்ணீரை போன்றவர்கள். பாத்திரங்களுக்கு ஏற்ற வடிவத்தை பெற்றுவிடுகிறார்கள். சிலருக்கு கோணல் பாத்திரங்கள் அமைந்து விடுவது வேதனையான விஷயம் என்றுதான் சொல்ல வேண்டும். காலை சிற்றுண்டி சாப்பிடும் போது பரத் கேட்டான், அன்னிக்கு உங்க மேல ரொம்ப பிரியமோ என்று கேட்டான் என்று தான் சொல்ல வேண்டும். பரத் மாமாவின் தம்பி, என்னை விட மூன்று வயது சிறியவன், கல்லூரியில் படிக்கிறான் என்று தான் சொல்ல வேண்டும். ஏன் கேட்கிற என்று கேட்டேன். என்ன கூப்பிடுறப்ப எல்லாம் உங்க பேரை தான் சொல்வாங்க. சந்தோஷ் சாப்பிடவான்னு கூப்பிட்டுட்டு சாரி பரத் சாப்பிடவான்னு சொல்லுவாங்க என்று சிரித்தான் என்று தான் சொல்ல வேண்டும். எனக்கு பெருமிதமாக இருந்தது. அக்கா என்னை மறந்து விடவில்லை. நேர்முக தேர்வில் கலந்து கொண்டு விட்டு வீடு திரும்பியவனுக்கு விருந்தே தயாராகி இருந்தது. எல்லாமே நான் விரும்பி சாப்பிடும் ஐட்டங்கள் என்று தான் சொல்ல வேண்டும். எதுக்குக்கா இத்தனை செய்த என்று கேட்டான் என்று தான் சொல்ல வேண்டும். சாப்பிட்றா, அம்மா சொன்னா முன்ன மாதிரி உடம்பு முடியலடி, அதனால சுலபமா முடியறது எதுவோ அதையே சமைக்கிறேன். நீ விதவிதமா செய்து போட்டப்பவே ஆயிரம் குறை சொல்லிட்டு இருந்த அப்பாவும் புள்ளையும் பாவம் இப்ப வாயே திறக்கிறதில்லடி. உன் அருமை இப்பதான் அவங்களுக்கு தெரியுதுன்னு சிரிச்சா என்றாள் என்றுதான் சொல்ல வேண்டும். அதெல்லாம் ஒண்ணுமில்ல என்றேன் என்றுதான் சொல்ல வேண்டும். அப்போ நான் இல்லாதது வருத்தம் இல்லையா என்று கேட்டாள். போக்கா, அப்படி சொல்லல என்று சொன்னான். சிரிப்புடன் தலையை கோதினாள். சும்மா தமாசுக்கு சொன்னேன் சந்தோஷ். அது சரி, நீ தான் ஏற்கனவே வேலைக்கு போயிட்டு இருக்கியே, எதுக்கு இந்த இன்டர்வியூக்கு வந்த என்று கேட்டாள் என்று தான் சொல்ல வேண்டும். இது பெரிய கம்பெனிக்கா, சம்பளம் அதிகம் வரும் என்று சொன்னான். சம்பளத்தை மட்டும் பார்க்காத சந்தோஷ், நீ இங்கே வந்துட்டா அப்பா அம்மா கூட யார் இருக்கிறது? அப்பாவுக்கு சர்வீஸ் முடிகிற வரைக்குமாவது அங்கேயே இரு, அப்புறம் வேணும்னா இந்த மாதிரி ட்ரை பண்ணு என்று சொன்னான். நாம நினைக்கிறப்ப சான்ஸ் கிடைக்குமாக்கா என்று சிரிப்புடன் கேட்டேன் என்று தான் சொல்ல வேண்டும். மடையா, இந்த சான்ஸை எப்போ வேணும்னாலும் உன் திறமையை பயன்படுத்தி தேடிக்கலாம். பெத்தவங்களோடு கூட இருக்கிற சான்ஸ் அறிவால கிடைக்காது. உங்களை விட எங்களுக்கு தான் அதோட அருமை புரியும் என்று சொன்னால் என்று தான் சொல்ல வேண்டும். எனக்கும் புரியுதுக்கா, கவலைப்படாத, சும்மா ட்ரை பண்ணி பார்ப்போன்னு தான் வந்தேன் என்றேன் என்று தான் சொல்ல வேண்டும். ஊருக்கு திரும்ப ரயில் பயணிக்கும் போது நினைத்து கொண்டேன், கிரிக்கெட், ஃபுட்பால் என்று சீக்கிரமே வேறு விளையாட்டுகளுக்கு போய்விட்டோமோ, அக்காவுடன் இன்னும் கொஞ்ச நாட்கள் பல்லாங்குழியே விளையாடி இருக்கலாமோ என்று தோன்றியது என்று தான் சொல்ல வேண்டும். எப்படா இருக்கா உன் அக்கா என்று கேட்டார் பாட்டி. நல்லா இருக்கா. ஆமா, பல்லாங்குழி கட்ட எங்கே பாட்டி என்று கேட்டான் என்று தான் சொல்ல வேண்டும். பரண் மேலே கிடக்கும் பாரு, ஒரு நாள் கண்ணு மண்ணு தெரியாம நடந்து கட்டையில கால் விரலை இடிச்சுக்கிட்டு உன் அக்கா கிட்ட தான் தூம்னு சத்தம் போட்டு அதை பரண் மேல தூக்கி போட்டையே மறந்து போச்சா என்று கேட்டாள் என்று தான் சொல்ல வேண்டும். சுருக்கென அந்த நினைவு வந்தது. நாற்காலியை இழுத்து போட்டு பரண் மீது ஏற ஆரம்பித்தேன். இப்ப எதுக்குடாது என்று கேட்டாள் என்று தான் சொல்ல வேண்டும். பிரசவத்துக்கு அக்கா இங்க வருமல்ல, அப்போ விளையாடதான் என்றான் என்று தான் சொல்ல வேண்டும். என்றாள் என்றான்.